இது நம்ம சேனல். ஸ்ரீ கதை நேரம் எல்லாருக்கும் பிடிச்ச சேனல்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோல ஆண்டாள் நாச்சியாரின் வரலாறை பற்றி விரிவாக காண்போம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. சரி நண்பர்களே, இப்ப நம்ம வீடியோவுக்குள்ள போகலாம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன் பாண்டிய நாட்டில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நந்தவனம் அமைத்து வடபத்ரசாயி எனப்படும் வடபெருங்கோயிலையுடையானுக்கு பூமாலைகள் சமர்ப்பித்து கைங்கரியம் செய்து வந்தவர் பட்டர்பிரான் என்றும் விஷ்ணு சித்தர் என்றும் வழங்கப்பட்ட பெரியாழ்வார். குழந்தை பேறு இல்லாத அவருக்கு அவரது நந்தவனத்திலே ஒரு துளசி செடியின் கீழ் ஏர்முனையில் ஜனகருக்கு சீதை கிடைத்தது போல ஒரு பெண் குழந்தை கிடைத்தது. அன்று திருவாடிப்பூரம். அக்குழந்தைக்கு கோதை என பெயரிட்டு சீரும் சிறப்புமாய் வளர்த்து வந்தார் பெரியாழ்வார். கோதை என்றால் தமிழில் மாலை, வடமொழியில் வாக்கை கொடுப்பவள் என்று பொருள். கோதை சிறு வயதிலேயே கண்ணன் பால் பிரமை கொண்டு காதல் வசப்பட்டாள். தினந்தோறும் பெருமாளுக்கு பெரியாழ்வார் தொடுக்கும் மாலையை தன் கூந்தலில் சூடி அழகு பார்த்து, இப்படி சூட்டினால் பெருமாளுக்கு அழகாக இருக்குமா என்று பார்த்துவிட்டு அந்த மாலையை கழற்றி வைத்து விடுவாள். தினந்தோறும் இவ்வாறு நடந்து வந்தது. ஒரு நாள் பெரியாழ்வார் இதை பார்த்து விட்டார். இதென்ன அபச்சாரம், அபத்தம் என கோதையை கடிந்து கொண்டு அன்றைக்கு சந்நிதிக்கு போகாமலும் எம்பெருமானுக்கு மாலை சூட்டாமலும் துயரத்தில் தூங்கிவிட்டார் பெரியாழ்வார். அன்று இரவு பெரியாழ்வார் கனவில் பெருமாள் தோன்றி, உன் மகள் சூடிக் களைந்த மாலையே எனக்கு உவப்பானது என கூறி மறைந்தார். பெரியாழ்வார் வியந்து தன் மகள் பிராட்டியின் அம்சம் என்று உணர்ந்து போற்றினார். கோதை மணப்பருவம் அடைந்தாள். மானிடர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் என்று கூறிவிட்டாள் கோதை. அத்துடன் திருவரங்கத்து பெருமாளையே மணக்க விரும்புவதாகவும் சொல்லிவிட்டாள். ஸ்ரீமத் பாகவத காலத்தில் விரதமிருந்து ஆயர் பெண்கள் கண்ணனை அடைந்ததை எண்ணியும் தமிழர் மரபுப்படி பாவை நோன்பு இருந்தலையும் கருத்தில் கொண்டு திருப்பாவை பாடல்களாலேயே பாவை நோன்பு நோற்றார் ஆண்டாள். நாச்சியார் திருமொழி பாடல்களால் பெருமானுக்கு தூது விட்டார். சூடி கொடுத்த நாச்சியார் பாடி கொடுத்த நாச்சியாராகவும் ஆனார். ஆழ்வாரின் கனவில் மீண்டும் தோன்றிய திருவரங்கத்து பெருமான் கோதையை தம்மிடம் அழைத்து வர கூறினான். அதே போல பாண்டிய மன்னன் வல்லவதேவனும் தன்னிடமும் இறைவன் கனவில் கூறியபடி ஆண்டாளின் பயணத்துக்கு ஏற்பாடு செய்ய பெரியாழ்வார் அவளை அழைத்து கொண்டு ஸ்ரீரங்கம் சென்றார். எல்லோரும் பிரமிப்புடன் பார்த்திருக்க அரங்கனின் கருவறையை அடைந்து நேராக உள்ளே சென்று பெருமானின் திருவடி பற்றி அமர்ந்ததும் ஆண்டாள் மறைந்து பகவானுடன் கலந்தாள். இங்கே ஒரு மகள் தன்னுடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால்தான் கொண்டு போனான் என்னும் பெரியாழ்வார் திருமொழி நினைவு கூறத்தக்கது. இதுதான் ஆண்டாளின் திருக்கல்யாணம். ஆன்மாவான உயிர் இறைவனின் திருவடிகளில் இணைவதை குறிப்பதே இது. வைணவத்தில் ஆண்டாளுக்கும் திருப்பாணாழ்வாருக்கும் மட்டுமே கிடைத்த பேறு இது. பின்னர் பெரியாழ்வார் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமக்கள் வேண்ட வாரணாயிரம் என்ற அன்னையின் கனவு திருமணத்தை நனவாக்கி முறைப்படி திருமணம் புரிந்து கொண்டான் அரங்கன் என்பது வழி வழியான கதை. இன்றும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் நாச்சியாருடன் ஸ்ரீரங்க மன்னார் எழுந்தருளி பக்தர்களை காத்தருளுகிறார். ஆண்டாளின் பாடல்கள் அகச்சான்றுகளை வைத்து டாக்டர் மு ராகவையங்கார் இவரது காலத்தை ஆராய்ந்திருக்கிறார். திருப்பாவை பதிமூணாம் பாசுரத்தில் வரும் வெள்ளி எழுந்து வியாழமும் உறங்கிற்று என்னும் சொற்றொடரில் இருக்கும் வானவியல் சம்பவத்தை நிபுணர்களுடன் ஆராய்ந்து அது கிபி எட்நூத்தி எண்பத்தஞ்சு நவம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி என்று சொல்லியிருக்கிறார் டாக்டர் ராகவையங்கார் தமது ஆழ்வார்கள் கால நிலை என்னும் புத்தகத்தில். எனவே ஆண்டாளின் காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு என கொள்ளலாம். ஆண்டாளின் பாடல்களின் அமைப்பு, சொல்லாட்சி, பாவை நோன்பு, காதல் முதலியவற்றை ஆராய்ந்தால் இரண்டு விஷயங்கள் மிக தெளிவாகும். அதில் ஒன்று, ஒரு பெண்ணால் தான் இத்தனை நளினமான உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியும். ஆண்டாள் நிஜமானவர் என்பதை அவரது பெண்மை மிளிரும் பாடல்களே அறிவிக்கின்றன. அவரை பிராயம் தொடங்கி என்றும் ஆதரித்து எழுந்த தட முளைகள் துவரை பிரானுக்கே சங்கற்பித்து தொழுது வைத்தேன் என்ற வரிகளில் மிளிரும் பெண்மையும் காதலும் கவனிக்கத்தக்கது. ஆண்டாள் தமிழில் மிகுந்த இரண்டாவது ஆண்டாள் தமிழில் மிகுந்த புலமை பெற்று இருந்திருக்கிறார். அவர் தம் தந்தை பெரியாழ்வாரிடம் கற்றிருக்க வேண்டும். திருப்பாவை எளிமையானது, ஆனால் அதன் யாப்பு கடினமானது. இயற்றவினை கொச்ச கலிப்பா என அதனை வகைப்படுத்துகிறார்கள். கடுமையான பா அமைப்பு அது. கடுமையானதொரு யாப்பில் மிக எளிய பாடல்கள் அமைக்கும் திறமை ஒரு சிறிய அறியாத பேதை பெண்ணிடம் இருந்தது என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம். இன்றைக்கு நம்மிடம் உள்ள நம் சிறந்த கவிஞர்கள் கூட திருப்பாவையின் யாப்பமைப்பதில் பாட்டு எழுதினால் இத்தனை எளிமையாக, அத்துணை அழகாக, கருத்தாளமிக்கதாக அமைப்பது மிக கடினம். அவரது நாச்சியார் திருமொழியில் அறுசீர், எழுசீர், ஆசிரிய விருத்தங்கள், கலி விருத்தங்கள், கலிநிலை விருத்தங்கள், கலி நலத்துறை பாடல்கள் என்று எடுத்து வரிக்கு வரி அதில் உள்ள எழுத்துக்களை ஒன்றெழுத்து இல்லாமல் எண்ணி பார்த்தால் ஒரே எண்ணிக்கையில் வரும். நீங்கள் யாராவது இதனை சோதித்து செய்துதான் பாருங்களேன். இதுவே ஆண்டாளின் வரலாறும் ஆண்டாள் திருக்கல்யாணத்தின் வரலாறும் ஆகும். ஓம் ஆண்டாள் திருவடிகள் சரணம். ஓம் ஆண்டாள் திருவடிகள் சரணம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ரெகுலர் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.